வணக்கம். கன்னி ராசிக்கு இந்த தை மாதம் எந்த தெய்வத்தை வழிபட்டால் பெரிய மேன்மை அடையும்? கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இந்த நான்காம் அதிபதி யாரான்னா நம்மளுக்கு குரு பகவான். அவர் எங்கே இருக்காருன்னா இப்போ பத்தாம் இடத்துல இருக்கார். எல்லாமே ஒரு சட்ட சிக்கல்கள் இருக்கிறார போல ஒரு தோரணை மட்டுமே இருக்குது. எதையுமே நம்மளால் செயல்படுத்த முடியல. அப்போ குரு இருக்கக்கூடிய ஸ்தலத்துக்கு நாம் செல்வது, பன்னெண்டாம் அதிபதி சூரியன், அதனால் பெரியாதிபதியாக தான் இருக்கார். சூரிய பகவான் அஞ்சாம் இடத்துக்கு செல்றதால அங்கே செவ்வாய் பகவானும் கூடி இருக்கிறார். அவர் தான் எட்டாம் அதிபதி. அப்போது நாம் செல்லுகின்ற இடம் திருச்செந்தூர் சென்று வர, இந்த கன்னிராசிக்காரங்க திருச்செந்தூர் சென்று வர வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனையிலிருந்து விடுபடுவாங்க. வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனையிலிருந்து விடுபடுவாங்க. ஆலயம் செல்வது சாலம் நன்று என்று சொன்னாங்க. அப்போது தினமும் நாம் செல்லுகின்ற பாக்கியம் இருக்கும். அங்கே அருகாமையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான ஆலயத்துக்கு செல்வதும் இது ரொம்ப சிறப்பு. இந்த நேரத்தில் கடலில் குடிக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் எடுத்துக்கொண்டால் நம்ம தோஷமெல்லாம் விலகும். ராமேஸ்வரம் இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் செல்லும் போதெல்லாம் ரொம்ப புண்ணியத்தை கிடைக்கும், நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.